வணக்கம். இன்றைக்கு நான் கேரட் அல்வா செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு சட்டி அடுப்பில் வச்சு நெய் சேர்க்கிறேன். இந்த நெய்யுக்கு முதல்ல கஜுவும் அல்மண்டும் சின்ன சின்னனா வெட்டி வச்சிருக்கிறேன். அதை ஒருக்கா பொரிச்சு எடுப்போம். இதோட ஒரு அஞ்சாறு திராட்சை சேர்ப்போம். இது ஒரு பொன்னிறமாக பொரிஞ்சு வரட்டும். இப்போ கஜு, ஆல்மண்ட், திராட்சை எல்லாம் நல்லா பொன்னிறமாக வந்துட்டுது. இதை நான் எடுக்க போகிறேன் ரக்கி. இந்த சட்டியிலேயே இன்னும் கொஞ்சம் நெய் சேர்ப்போம். சேர்த்துட்டு இந்த கேரட்டை இதுக்குள்ள போட்டு கொஞ்சம் வதங்க விடுவோம். இப்போ கேரட் வந்து தண்ணி தன்மை இல்லாமல் இந்த நெய்யில் நல்லா வதங்கி வந்துட்டுது. நான் இனிமேல் இதுக்குள்ள பால் சேர்க்க போகிறேன். பால் வந்து இந்த கேரட்டுக்கு மேலால நிற்கணும். ஏனெண்டா அப்போ தான் அந்த கேரட் பச்சை வாசமே இல்லாமல் அவிஞ்சு வரும். இந்த பால் ஆடை கரையில் வந்தால் தட்டி தட்டி நடுவில் அதை சேர்த்து விடுவோம். பால் விட்டு இப்போ பத்து நிமிஷம் ஆச்சுது. இப்போ தான் நல்லா வத்தி கொண்டு வருது. என்ன நல்லா சுண்ட வத்த வேணும் இது. பால் இப்போ நல்லா வத்தி கொண்டு வந்துட்டுது. கரையில் உள்ள ஆடி எல்லாத்தையும் எடுத்து விட்டால் தான் நல்ல டேஸ்டாக இருக்கும் இது. நான் இனிமேல் இதுக்களவான சீனி சேர்க்க போகிறேன். நான் மூன்று கேரட் எடுத்து திருவி எடுத்து நான் அதுக்களவாக சேர்க்கிறேன். இதுக்குள்ள டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் உப்பு சேர்ப்போம், கணக்க சேர்க்கக்கூடாது. இதோட ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்க்கிறேன்.
இந்த வறுத்தெடுத்த நட்ஸை இப்போ சேர்ப்போம். இப்போ சேர்த்தா தான் இந்த கேரட்டோடு எல்லாம் சேர்படும். இந்த கேரட் அல்வாவுக்கு டேஸ்ட்டை கூட்டுறதுக்கு நான் கடைசியிலே ஒரு ரெண்டு மேசக்கரண்டி அளவு நிடோ பால் பவுடர் சேர்க்கிறேன். இப்போ கேரட் அல்வா ரெடி ஆயிட்டுது. எனக்கு ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் பிடிச்சது இதை செய்கிறதுக்கு. நான் இப்போ கேரட் அல்வா செய்து எடுத்துட்டேன். நல்லா சுட சுட ஐஸ்கிரீமோட சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். நல்லா ஈஸியாக இது செய்து எடுக்கலாம். யாரும் வீட்டுக்கு வாரதுண்டா உடனேயே கேரட் இருந்தால் இதை சுலபமாக செய்து எடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஆதரவை தாங்கோ. நன்றி.